Hi friends, welcome back to our channel French Friend. இன்று நாம் ஏன் சாதாரண மக்கள் பணக்காரர்களாக ஆக முடியல, இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நாம் எல்லோரும் நாள் முழுக்க கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம். ஆனால் மாதம் பிறந்து பதினஞ்சு தேதி ஆகும்போது நம்ம கையில் பணம் இருக்காது. ஏன்? இதற்கு காரணம் நாம் செய்கிற மிஸ்டேக்ஸ் தான் என்று ஃபைனான்சியல் எக்ஸ்பர்ட்ஸ் சொல்கிறாங்க. இந்த மிஸ்டேக்ஸுக்கு தீர்வும் அவங்களே சொல்லியிருக்காங்கங்க. அவங்க சொல்கிற இந்த தீர்வுகளை நாம் ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக கஷ்டப்பட்டு வேலை செய்கிற எல்லோரும் பணம் சேமித்து பணக்காரர்கள் ஆக முடியும் என்று உறுதியாக சொல்கிறாங்க. அதை பின்பற்றினவர்கள் பணக்காரர்கள் ஆகியும் இருக்காங்க. இந்த வீடியோவில் நாம் செய்கிற மிஸ்டேக்ஸ் என்னென்ன, அதற்கு உண்டான தீர்வுகள் என்ன, அதை எப்படி நடைமுறைப்படுத்துவது என்பதை விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. என் லாபத்துக்காக உங்களை கடைசி வரை வீடியோவை பார்க்க சொல்லலைங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துவிட்டு இதில் சொல்பவற்றை முழுதாக ஃபாலோ செய்து ஒரு பத்து பேர் வாழ்க்கையில் பொருளாதார ரீதியாக முன்னுக்கு வந்து பணக்காரர்களானா அதுதாங்க என் வீடியோ பார்த்து நீங்கள் பயனடைந்ததின் முழு அடையாளங்க. அது போதுங்க. அதுக்காகத்தான் உங்களை வீடியோவை கடைசி வரைக்கும் பார்க்க சொல்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது உழைக்கிற மக்கள் பணக்காரர்கள் ஆக முடியாததுக்கு முதல் காரணமாக சொல்லப்படுவதுன்னு பார்த்தீங்கன்னா, நாம் மக்கள் அதிகமாக கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. ஆனால் அந்த பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு துல்லியமான குறிக்கோளே இல்லை என்று ஃபைனான்சியல் எக்ஸ்பர்ட்ஸ் சொல்கிறாங்க. இதை ஒரு அட்டவணையில் உதாரணம் மூலமாக பார்க்கலாங்க. இதில் சொல்லப்பட்டிருக்க பர்சன் ஏன்னு சொல்கிறவர் மாதம் இருபதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாருங்க. ஆனால் அவர் எல்லாத்தையும் செலவழிச்சிடுறாரு. எந்த விதமான முதலீடும் அவர் செய்யலைங்க. அதனால் அவர் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமும் கிடையாதுங்க. அடுத்ததாக பர்சன் பின்னு சொல்கிறவர் அதே இருபதாயிரம் தாங்க மாதம் சம்பாதிக்கிறார். ஆனால் மாதம் சம்பளம் வாங்கினோடனே முதல் வேலையாக அவர் ஐயாயிரம் ரூபாவை எடுத்து எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணிடுறாருங்க. அதாவது மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணிடுறதுனால அவருக்கு பணம் வளர்ச்சி அடையுதுங்க. எப்படி வளர்ச்சி அடையுதுன்னு பார்த்தீங்கன்னா, பத்து வருஷத்துக்கு அவர் மியூச்சுவல் ஃபண்டில் போட்டு வச்சிருக்கும் போது இந்த அஞ்சாயிரத்தை அவருக்கு பதினஞ்சு லட்சமாக வருதுங்க. இதை எப்படி அவர் பண்ணார்னு பார்ப்போம். இதுதாங்க வளர்ச்சின்னு சொல்கிறது. அடுத்ததாக சொல்கிற மிஸ்டேக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சொன்னவர் சம்பளம் வாங்கினோடனே எல்லாத்தையும் செலவழிச்சிடுறாருங்க. அதனால் அவருக்கு சேமிப்பே கிடையாது. ரெண்டாவது கேட்டகரி, ரெண்டாவது மிஸ்டேக்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் சம்பாதிப்பாருங்க. அதாவது வந்து சில பேர் சம்பாதிப்பாங்க, சேர்த்தும் வைப்பாங்க. ஆனால் ரிஸ்க் இருக்குதுன்னு பயந்து எதுலையும் இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. அவங்க சேவிங்ஸ்லேயே அந்த பணத்தை வச்சுட்டு இருப்பாங்க.
சேவிங்ஸ்லேயே பணம் வச்சிருக்கிறதும் கிட்டத்தட்ட எல்லாத்தையும் செலவழிச்சிடுற மாதிரி கிட்டத்தட்ட ஒன்று தாங்க. ஏன்னா அந்த பணம் ஒன்றுமே வளர்ச்சி பெறாதுங்க. ஒரு சேவிங்ஸில் வச்சுக்கிற பணம்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு எந்த இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. அதுக்கு ரெண்டரை பர்சன்ட் மூணு பர்சன்ட் தான் கொடுப்பாங்க. அதனால் அப்படியே தான் இருக்கும். ஒரு பத்து வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு சேமித்து பத்தாயிரம் ரூபாய் வச்சுருந்தீங்கன்னா அந்த பத்தாயிரத்தோட மதிப்பு ஆறாயிரம் ரூபாய் தாங்க இருக்கும். நம்ம நாட்டில் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஆறு பர்சன்ட் இன்ஃப்ளேஷன் பணவீக்கம்னு ஏற்படுதுங்க. அந்த பணவீக்கத்தை முறியடித்து நம்ம பணம் சேர்க்கறது அதிகமான வருமானத்தை நம்மளுக்கு ஈட்டி தரணுங்க. அப்போ தாங்க நம்ம சே சேமிக்கிற சேமிப்புன்றது ஒரு முறையானதாக நம்மளுக்கு வளர்ச்சி கொடுக்கறதா நம்மளுக்கு வந்து வேலை செய்கிறதா இருக்கும். இல்லைன்னா அந்த பணம் நம்மளுக்கு எந்த விதமான வளர்ச்சியும் கொடுக்காது, இது தேங்க நிலையிலே இருக்குங்க. நான் இப்போ சொன்ன இந்த விஷயத்தை நீங்கள் ஒரு உதாரணமாகவே ஒரு ஒப்பீடோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரியுங்க. உதாரணமாக ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஒரு வருஷமோ அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ நீங்கள் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் வச்சுருக்கிறதுக்கும் ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டு வச்சுருக்கிறதுக்கும் ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் போட்டு வச்சுருக்கிறதுக்கும் வித்தியாசம் உங்களுக்கு இந்த டேபுலர் காலத்திலே தெரியுங்க. பத்து வருஷம் வச்சுருந்தீங்கன்னு சொன்னேன்னா சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் உங்களுக்கு பதினாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபாய் தாங்க கொடுக்குறாங்க. ஃபிக்ஸட் டெபாசிட்டில் பதினெட்டாயிரத்தி நானூற்றி இருபது ரூபாயும், அதே நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் குறைந்தபட்சமாக பன்னெண்டு பர்சன்ட் போட்டு வச்சுருந்தீங்கன்னா கூட முப்பத்தி ஓராயிரத்தி அறுபது ரூபாயும் கொடுக்குறாங்க. எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். அதனால தான் வந்து நம்மில் பெரும்பாலானவர்கள் சேவிங்ஸ்லேயே வச்சுருக்கிறதுனால அவங்களுடைய பணம் வளர்ச்சி அடைகிறது இல்லைங்க. இன்ஃப்ளேஷனை விட ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால தான் அவங்க பணக்காரர்களாக ஆக முடியல. இது ஒரு சின்ன உதாரணம் தாங்க. இப்போ அடுத்த மிஸ்டேக்ஸ் என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம். பக்கத்து வீட்டுக்காரர் பைக் வாங்குறார், கார் வாங்குறாருன்னு சொல்லிட்டு அதை பார்த்து நாமளும் வாங்குறதுங்க. அது நம்மக்கிட்ட பணம் இல்லைனாலும் பரவாயில்ல, லோன் போட்டு இஎம்ஐ கட்டிக்கலான்னு சொல்லிட்டு வாங்குறது. இதை ஒரு பெரிய மிஸ்டேக்ஸாக எக்ஸ்பர்ட்ஸ் சொல்கிறாங்க. இதுவே நம்ம ஃப்யூச்சரை அழிக்குது அப்படின்றத சொல்கிறாங்கங்க. எனவே இந்த மூணு மிஸ்டேக்ஸை அவங்க நாம் பெரும்பாலானவர்கள் பண்ணுற தவறுகளாக சொல்கிறாங்க. இதை எப்படி நம்ம திருத்திக்கலாம், எப்படி இதுக்கு தீர்வு என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். இதுக்கு தீர்வாக என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் ஃபிக்ஸ் ஏ கோல்னு ஃபஸ்ட்டு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் ஒரு குறிக்கோள் வச்சுக்கணும்னு சொல்கிறாங்க. உதாரணமாக பதினஞ்சு வருஷத்தில் நான் ஐம்பது லட்சம் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குறிக்கோள் வைக்க சொல்கிறாங்க. நீங்கள் இதை கேட்கலாம், எப்படி அந்த மாதிரி குறிக்கோள் வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. தாராளமாக வைக்கலாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இருபதாயிரம் வாங்குறவர் நம்ம பிளான் பியில் பார்த்தோம். அவர் வாங்குற இருபதாயிரத்தில் அஞ்சாயிரத்தை எடுத்து அவர் சேமிக்கிறாருங்க. இதே மாதிரி தான் நீங்கள் வந்து இப்போ வந்து ஒரு அஞ்சாயிரத்தை சேமிச்சிங்கன்னு சொன்னால் பதினஞ்சு வருஷத்துக்கு பன்னெண்டு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டில் இருபத்தஞ்சு லட்சமாக ஆகுங்க. அதே நீங்கள் பத்தாயிரத்தை வந்து பன்னெண்டு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டில் பத்து வருஷம் சேர்க்குறீங்க, பதினஞ்சு வருஷம் சேர்க்குறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஐம்பது புள்ளி அறுபது லட்சமாக ஆகுங்க. அதே நீங்கள் பதினஞ்சாயிரம் சேர்க்க முடியும்னாக்கா எழுபத்தஞ்சு லட்சம் உங்களால் சேர்க்க முடியுங்க. நீங்கள் கேட்கலாம், நீங்கள் பட்ஜெட்டில் அஞ்சாயிரம் தானே காமிச்சிங்க, இப்போ பத்தாயிரம் வந்து பதினஞ்சு வருஷம் சேர்க்க சொல்கிறீங்களா, அப்போ தானே ஐம்பது லட்சம் கிடைக்கும்னு. ஏன் இப்போ நீங்கள் ஆரம்பிச்சிட்ட உடனே உங்களுக்கு வருஷம் வருஷம் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் இல்லைங்களா? அதை வச்சு நீங்கள் அஞ்சாயிரத்தை வந்து அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிக்கின்னு பத்து பர்சன்ட் பத்து பர்சன்ட் கூட்டிக்கின்னு போகும்போது நீங்கள் ஒரு மூணு நாலு வருஷத்துலேயே வந்து பத்தாயிரம் கட்டுற மாதிரி தகுதிக்கு வந்துடுவீங்க. அப்போ நீங்கள் ஐம்பது லட்சம் சேர்த்துடலாம் இல்லைங்களா? இதை தாங்க சொல்கிறாங்க ஃபிக்ஸ் ஏ கோல், ஒரு நிர்ணயிச்சிக்கணும், நம்ம ஒரு டார்கெட்டை நிர்ண நிர்ணயிச்சிக்கணும்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக என்ன சொல்கிறாங்கன்னா பட்ஜெட் போடணும். நம்ம நம்ம வாழ்க்கையில் நம்ம சம்பளம் வாங்கிட்டு வந்தோம்னா பட்ஜெட் போடணும்னு சொல்கிறாங்க. அதை வச்சு நம்ம பட்ஜெட் போட்டுட்டு அது கூட நம்ம சேமிப்பும் செய்யணும். முப்பது பர்சன்ட் நம்மளுடைய வருமானத்தில் கண்டிப்பாக சேமிக்கணும்னு சொல்கிறாங்க. அதாவது ஒருத்தர் பத்தாயிரம் ரூபா சம்பாரிச்சாருன்னா மூணாயிரம் ரூபா சேர்க்கணும், இருபதாயிரம் ரூபா சம்பாரிச்சாருன்னா ஆறாயிரம் ரூபாய், முப்பதாயிரம் சேர்க்கும்போது ஒம்பதாயிரம் ரூபாய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் முதல்ல இருபது பர்சன்ட்னு சொன்னால் இருபது பர்சன்ட்டுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ வேணாலும் சேர்க்கலாங்க. அது உங்களுடைய சாமர்த்தியம். நீங்கள் சீக்கிரம் பணக்காரர்கள் ஆவறத்துக்கு உண்டான உங்களுடைய தகுதியும் முயற்சியும் காமிக்குதுங்க. நீங்கள் இந்த பட்ஜெட் போடும்போது எப்படி பட்ஜெட் போடணுன்றத இந்த ஃபைனான்சியல் எக்ஸ்பர்ட்ஸ் ஒரு வரையறை மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம பட்ஜெட் போடும்போது நம்ம சாப்பாட்டுக்கும் வீட்டுக்கும், அதாவது இது வந்து எசென்சியல் நீடுன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து ஐம்பது பர்சன்ட் நம்ம வாங்குற சம்பளத்தில் ஐம்பது பர்சன்ட் வைக்க சொல்கிறாங்க. ஒருத்தர் உதாரணமாக முப்பதாயிரம் சம்பாரிச்சாருன்னா அவர் பதினஞ்சாயிரத்தை அவர் வீட்டுக்கும் சாப்பாட்டுக்கும்னு வச்சிடணும். அதாவது இஎம்ஐ வாங்கியிருந்தா கூட அந்த வீட்டுக்கு அவர் அந்த இஎம்ஐயாக கட்டலாங்க. ஏன்னா அவருக்கு வந்து ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இல்லை இருபது வருஷம் கட்டி முடித்த உடனே அவருக்கு அந்த வீடு சொந்தமாயிடுது. வீடுல அவருக்கு அப்ரிசியேஷன் கிடைக்குது. அதனால் அது ஒரு அசட்டு தாங்க. அவர் வாழ்ந்துக்கணும், அதே டைமில் அது அசட்டாக வச்சுருக்காரு. அதனால் அதுக்கு ஐம்பது பர்சன்ட்டு. அடுத்ததாக போக்குவரத்து மற்றும் கல்யாண செலவுகள், இதர செலவுகள் வருது பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு சம்பளத்தில் ஒரு ஐயாயிரம் ரூபா வச்சுட்டு சொல்கிறாங்க. அடுத்ததாக முக்கியமானது சேவிங்ஸு, மற்றபடி எஸ்ஐபிக்கு அப்படின்னு சொல்லிட்டு பத்தாயிரம் முப்பதாயிரம் சம்பாரிச்சார்னா அதில் பத்தாயிரம் ஒதுக்க சொல்கிறாங்க. இந்த மாதிரி தாங்க நம்ம பட்ஜெட் போடணும். இந்த மாதிரி பட்ஜெட் போட்டால் நம்ம சம்பளம் குறைவாக இருந்தாலும் நியாயமான செலவுகள், திட்டமிட்ட முதலீடு இருந்தால் பெரிய இலக்கங்களை நாம் அடைய முடியும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு எஸ்ஐபியில் பண்ணலாம், LIC, அப்புறம் பிபிஎஃப், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இதெல்லாம் பண்ணலாங்க. பிபிஎஃப்லாம் இப்போ எட்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட்டு அந்த மாதிரி கொடுக்குறாங்க. நிறையா வந்து வட்டி கொடுக்குறாங்க. அதனால் நம்மளுடைய காசு வளர்ந்து வருங்க. இதில் எதுவுமே பெரிய வசதி வேணாங்க. இதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு கட்டுப்பாடு மட்டும் வேண்டுங்க. நாம் வீடியோவோட கடைசி அத்தியாயத்துக்கு வந்துட்டோங்க. இதில் சில விஷயங்களை நம்மளுக்கு ஃபைனான்ஷியல் எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது எண்பது பர்சன்ட் இந்தியன்ஸு யாரும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டுன்னு ஏஎம்எஃப்ஐ அப்படின்னு சொல்லிட்டுன்னு association of mutual funds of இந்தியான்ற டாட்டா சொல்லுதுங்க. அதாவது எண்பது பர்சன்ட் இந்தியர்கள் முதலீடு செய்வதில்லை மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லன்னு சொல்லுதுங்க. அப்புறம் ஃபைவ் அதாவது அஞ்சாயிரம் ரூபாய் சிப்பில் வந்து அதாவது சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானில் மியூச்சுவல் ஃபண்டில் பன்னெண்டு பர்சன்ட் சிஏஜிஆர்னும் போது காம்பவுண்ட் ஆனுவல் க்ரோத் ரேட்டில் பண்ணாவே நம்மளுக்கு பதினெட்டு லட்ச ரூபாய் பதினஞ்சு வருஷத்தில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் நம்மளுக்கு சிஸ்டமேட்டிக்காக ஒரு ஒழுங்கோடு நம்ம பணம் போட்டால் நல்ல வளர்ச்சி அடையலாங்க. அடுத்தது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், வாரன் பஃபேன்னு சொல்லிட்டு பங்குச்சந்தை தந்தைன்னு சொல்லுவாங்க. அவர் என்ன சொல்கிறாரு, உலகத்திலே நல்ல பெரிய பணக்காரருங்க, முதல் பணக்காரர் அவர் தான். அவர் என்ன சொல்கிறவர்னா, அவருடைய அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை அவர் பதினோரு வயதில் ஆரம்பித்தாருங்க. அப்போவே அவர் சொல்கிறாரு, அந்த பதினோரு வயசில் ஆரம்பித்ததுக்கே I was late, நான் வந்து ரொம்ப லேட்டாக ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்கிறாருங்க. அடுத்ததாக இன்னொரு நிபுணர், பொருளாதார நிபுணர் ராபர்ட் கியோசகின்னு என்ன சொல்கிறாருன்னா, பணக்காரர்கள் எப்போதும் சொத்துக்களை வாங்கி குவிப்பதிலேயே குறியாயிருப்பார்கள், குவிப்பார்கள். ஏழைகள் மட்டும்தான் கடன்களை வாங்கி குவிப்பார்கள்னு சொல்கிறாருங்க. எனவே நண்பர்களே, நாமும் சிறிது சிறிதாக சேமிக்க ஆரம்பித்து பெரிய சொத்துக்களை வாங்கும் முயற்சியில் ஈடுபட்டு அதில் வெற்றியும் பெறுவோங்க. எல்லாரும் சிறு சிறுக சேமித்து பெருக வாழலாம். நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனல்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நிதி சம்பந்தப்பட்ட வீடியோக்களை பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.